மயிலாடுதுறையில அவங்க பொது கருத்து கேட்பு கூட்டம் அப்படின்னு நடத்தியிருக்காங்க. மைக்க பிடிச்சவங்க மைக்க பிடிச்ச பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரே ஆத்தோ ஆத்துன்னு ஆத்திட்டு இருக்காங்க. பொது கூட்டம் இல்ல, நீங்க சொல்றது நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கோம், அதெல்லாம் தான் நம்ம 30 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா காழியூர் கலைவாணன் ஒருத்தர் அவர் எடுத்துட்டு புடி புடின்னு பிடிச்சிருக்காரு மைக்கை வாங்கி. இந்த மேடை காட்சியை பாத்தீங்க, லெப்ட் டு ரைட்டு இடம் இல்லாம நெருக்கி அடிச்சு பந்த இதை போட்டுக்கிட்டு மேடை மேல உட்கார்ந்துருக்கிறாங்க நிர்வாகிகள். அவ்வளவு நிர்வாகிகள். நீங்களே இருந்தாக்கா அப்புறம் எங்களுக்கெல்லாம் என்னங்க? இன்னைக்கு என்ன தெரியுமா வேலை? திமுக ஊபிக்கு 200 ரூபாய் ஊபிக்கு இந்த வடிவேலு, அப்புறம் கவுண்டமணி, செந்தில், இந்த இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அப்பப்ப மீம்ஸ் போடணும். எங்காவது போலீஸ்காரர் எங்க கைக்கு என்ன வேலை கொடுக்குறீங்கன்னாக்க போலீஸ்காரி இழுப்ப கிள்றதுக்கு இந்த மாதிரியான வேலைகள்லாம் இவங்களுக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. என்னப்பா, மாவட்ட செயலாளர் தான் பின்னால் மந்திரி ஆவார், அவருடைய மகன் தான் பிறகு மந்திரி ஆவார், அவர் தான் எம்பி ஆவார், இப்படியே இது என்ன பரம்பரை வாரிசு உரிமை போயிட்டு இருக்கு அப்படின்னு பல பேருக்கு கோவம் வரும். ராஜகண்ணப்பனுடைய மகன் அவருக்கு வந்து மருத்துவ அணி துணை பொதுச் செயலாளராக்கியிருக்காங்க. எப்படி இருக்கு பாத்தீங்களா பதவி? சைதாப்பேட்டை சேர்ந்தவர் போல இருக்கு. அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு திமுக இளைஞர்களுக்கெல்லாம் உற்சாகம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ரோடுலயே பட்டாக்கத்தியை தேய்ச்சிக்கிட்டு இங்கேருந்து ECRல பயணிச்சிருக்காங்க. ஒழிக்கப்பட வேண்டியது மட்டுமல்ல, அழிக்கப்பட வேண்டியது மட்டுமல்ல, துடைத்து எரியப்பட வேண்டிய கட்சி திமுக. கழகங்கள் இல்லா தமிழகம் அப்படிங்கிறது தான் பாஜகனுடைய லட்சியமா இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படிதான் செயல்படணும். ஒரு தேசத்தின் மீது நம்பிக்கை உள்ளவன், பற்றுள்ளவன் நினைக்கிறது தான். மத்திய அரசை வந்து ஒன்றிய அரசுன்னு சொன்னதுலேருந்தே இவருடைய குயுக்தி, கெட்ட புத்தி தெரிஞ்சு போச்சு. தமிழகத்தில் கிருமி, விஷக்கிருமி பரவி விட்டதுன்னு சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க. பக்தவச்சலம் சொன்னது ஒத்துக்க மாட்டாங்க. காமராஜர் சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க. இவங்களுடைய பயணம் பண்ணின அழகருப்பையா தானே சொல்றாரு. அண்ணாமலை மாதிரி ஒன்றும் 5-6 பேர் இருந்தா போருங்க, ஒழிச்சிடலாம்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ஜம்புநாதன் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம் நாரதர் மீடியாவினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள்.
திமுக கூட்டணி தான் ஒரு சரியான ஒரு கட்டமைப்புல இருக்காங்க, அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் எப்படி வந்து ஒரு வெற்றி கிடைத்ததோ அந்த கூட்டணி காரணமாக, அதே மாதிரி 2026 அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் பேசி வராங்க. ஆனா மயிலாடுதுறையில திமுக நிர்வாகிகள் உள்ளவே வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நாங்க எவ்வளவு நாள் தான் இதே மாதிரியே இருக்கிறது, போஸ்டர் ஒட்டிக்கிட்டே இருக்கிறதா, கொடி தூக்கிக்கிட்டே இருக்கிறதான்ற மாதிரி ஒரு திமுக தலைமை மீது திமுக நிர்வாகிகளுக்கு ஒரு அதிருப்தி வந்ததை பார்க்க முடிந்தது. என்ன ஜி நடந்தது மயிலாடுதுறையில?
மயிலாடுதுறையில அவங்க பொது கருத்து கேட்பு கூட்டம் அப்படின்னு நடத்தியிருக்காங்க. பொதுவான மெம்பர்களுக்கெல்லாம் அவர்களுடைய கட்சி தொண்டர்கள் அனைவரையும் கேட்டு அவங்ககிட்ட கருத்து கேட்பு கூட்டம் மாதிரி நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா உள்ளே போனாக்க மைக்கை பிடிச்சவங்க முதல்ல அந்த பகுதி பூம்புகார் எம்எல்ஏ பேசியிருக்காரு, அப்புறம் மற்ற பொறுப்பாளர்கள்லாம் பேசியிருக்காங்க.
ஆனால் மைக்கை பிடிச்சவங்க மைக்கை பிடிச்சி பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரே ஆத்தோ ஆத்துன்னு ஆத்திக்கிட்டு இருக்காங்க. அதை தாங்க முடியாம, ஏன்பா கருத்து கேட்பு கூட்டம்னா நாங்களும் பேசணும்பா, நீங்கள் மட்டுமே பேசுறதுக்கு இல்லை, இது வந்து ஒன் வே டிராஃபிக், பொதுக்கூட்டம் இல்லை, நீங்கள் சொல்கிறது நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கோம், அதெல்லாம் தான் நம்ம 30 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா காழியூர் கலைவாணன் ஒருத்தர், அவர் எடுத்துட்டு புடி புடின்னு பிடிச்சிருக்காரு மைக்கை வாங்கி. என்னங்க, நாங்கள் 30 வருஷம் முன்னாடி சேர்ந்துருக்கேன், நான் இளைஞர்களாக சேர்ந்தேன், இன்னைக்கு எனக்கு வந்து 50 வயசுக்கு மேலே தாண்டி போச்சு, 30 வருஷமா இருக்கேன். எங்களுக்கு திருப்பி திருப்பி ஒரே வேலை என்ன தெரியுமா, நீங்கள் சொன்ன மாதிரி கொடி பிடிக்கிறது, வாழ்க அண்ணன் வாழ்க, தளபதி வாழ்க, தளபதியோடைய மகன் வாழ்க, பேரன் வாழ்க, இதே தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறது தான் வாழ்க்கையா? பதவியில் இருக்கிறவங்க 30 வருஷமா அதே பதவியில் அப்படியே இருக்கீங்க, மேடையில் உட்காந்துருக்கவங்க மேடையில் உட்காந்துருக்கீங்க. அந்த மேடை காட்சியை பார்த்தீங்க, லெஃப்ட் டு ரைட்டு இடம் இல்லாமல் நெருக்கி அடித்து இதை போட்டுக்கிட்டு மேடை மேலே உட்காந்துருக்கிறாங்க நிர்வாகிகள், அவ்வளவு நிர்வாகிகள். நீங்களே இருந்தாக்கா அப்புறம் எங்களுக்கெல்லாம் என்னங்க, நாங்கள் என்ன ஆமாஞ்சாபி பாடிட்டு இருக்கிறதுக்கு தான் எங்கள் வேலையா அப்படின்னு கேட்டிருக்காரு. எனக்கு ஒரு விஷயம் புரியல, அவர் எந்த காலத்தில் இருக்காரு? போஸ்டர் அடிக்கிறது, கொடி பிடிக்கிறது, அதெல்லாம் அவங்க அவுட் சோர்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு என்ன தெரியுமா வேலை, திமுக ஊபிக்கு 200 ரூபாய் ஊபிக்கு இந்த வடிவேலு, அப்புறம் கவுண்டமணி, செந்தில், இந்த இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அப்பப்போ மீம்ஸ் போடணும், அதை வந்ததை அப்படியே ஒளிபரப்பணும். அதே மாதிரி இவங்களுக்கு துதி பாடுற சில சேனல், பல சேனல்கள் இருக்குது தமிழ்நாட்டில், எல்லா சேனல்களும் அப்படி தான் இருக்குது. அந்த சேனலில் கருத்து கணிப்புன்னு ஒன்று நடத்துவான். சாயங்காலம் 7 மணிலேருந்து நிகழ்ச்சி ஆரம்பித்து 9 மணி வரலும் ஒப்பாரி வைப்பான் பாருங்க. அதில் கருத்து கணிப்புன்னு ஒன்று வைப்பான். அதுக்கு உடனே அதுக்கு வந்து இவங்க சொல்லி வச்சுருப்பாங்கல்ல, அறிவாலயத்துலேருந்து வந்துடும் அவங்களுக்கு அந்த அட்வைஸ் படி அவங்க ஓட்டு போடணும். அது அவ்வளோதான். அது அது அதுக்கு உண்டான சன்மானம் உண்டு. இதை வாங்கிட்டு அண்ணன் பழப்ப பார்த்தியா, இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோலெல்லாம் இவ்வளோ டெலிவரி பண்ணால் இவ்வளவு காசு அப்படின்னு வரும். அந்த மாதிரி எவ்வளோ மீம்ஸ் போட்டேன், எவ்வளோ ஃபார்வர்ட் பண்ணேன், அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு தான் ஐடி விங்கு அதை வச்சுக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் போதும் போதாதுனாக்க எங்கேயாவது போலீஸ்காரர் உங்க எங்கள் கைக்கு என்ன வேலை கொடுக்குறீங்கன்னாக்க போலீஸ்காரி இடுப்பை கிள்றதுக்கு இந்த மாதிரியான வேலைகள்லாம் இவங்களுக்கு நிறையா கொடுத்துருக்காங்க. அவர் அந்த பொறியாளர் கிளை அந்த அமைப்புக்கு உண்டான பொறுப்பாளர் போல இருக்க அந்த காழியூர் கலைவாணன்கிறவர், அவர் பொங்கி தீர்த்திருக்காரு. இதை போட்டோ எடுக்கிறது, இதை பார்த்துட்டு மேடையில் இருந்த ஒருத்தர் கூட நம்ம தொண்டர்கள் உணர்வை மதிக்க வேண்டும் அப்படின்னு பேசிட்டாரு. இது ஒரு பெரிய சலபலசப்பு தான். இதுக்கேற்ற மாதிரி என்னப்பா மாவட்ட செயலாளர் தான் பின்னால் மந்திரி ஆவார், அவருடைய மகன் தான் பிறகு மந்திரி ஆவார், அவர் தான் எம்பி ஆவார், இப்படியே இது என்ன பரம்பரை வாரிசு உரிமை போயிட்டு இருக்கு அப்படின்னு பல பேருக்கு கோபம் வரும். அதில் எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவதை போல இன்னைக்கு ஒரு நியூஸ் பார்த்தீங்களா? அவர் ராஜகண்ணப்பனுடைய மகன், அவருக்கு வந்து மருத்துவ அணி துணை பொதுச் செயலாளராக்கியிருக்காங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா பதவி? அதனால தொண்டர்கள் உணர்வை நன்றாக மதிக்கிறார்கள் இவர்கள். இதுதான் இந்த கட்சியோட லட்சணம். இன்னொரு பேரை கூட பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் சைதாப்பேட்டை சேர்ந்தவர் போல இருக்கு. அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு திமுக இளைஞர்களுக்கெல்லாம் உற்சாகம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரோடுலேயே பட்டாக்கத்தியை தேய்ச்சிக்கிட்டு இங்கேருந்து மகாபலிபுரம் வரை ECRல பயணிச்சிருக்காங்க. டோல்கேட்டில் பார்த்துட்டு கானாத்தூர் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கேஸ் பதிவு, சைதாப்பேட்டையில் ஒரு கேஸ் பதிவு. இதுதான் இவர்கள் கட்சி பணி ஆற்றுகின்ற லட்சணம். உண்மையான தொண்டனுக்கெல்லாம் அங்கே மதிப்பு கிடையாது. இதுதான் திமுகனுடைய லட்சணம். உள்ளே உடைய வேண்டும் என்பதுதான் தேசியவாதிகள் எதிர்பார்ப்பது, நடக்கும் என்ற நம்பிக்கை இருக்கு.
தமிழகத்துல கண்டிப்பா திமுக என்ற கட்சியை ஒழிக்கும் பாஜக அப்படின்னு சொல்லி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து உறுதியாக தெரிவித்திருக்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க, திமுக கட்சியை பாஜக ஒழிக்குமா?
ஒழிக்கப்பட வேண்டியது மட்டுமல்ல, அழிக்கப்பட வேண்டியது மட்டுமல்ல, துடைத்து எரியப்பட வேண்டிய கட்சி திமுக. அந்த கூட்டம் கழகங்கள் இல்லா தமிழகம் அப்படிங்கிறது தான் பாஜகனுடைய லட்சியமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படிதான் செயல்படணும். ஒரு தேசத்தின் மீது நம்பிக்கை உள்ளவன், பற்றுள்ளவன் நினைக்கிறது தான். இவர்கள் மத்திய அரசை வந்து ஒன்றிய அரசுன்னு சொன்னதுலேருந்தே இவருடைய குயுக்தி, கெட்ட புத்தி தெரிஞ்சு போச்சு. இவங்களுக்கு வந்து வேணும்னாக்கா காலில் விழறது, இல்லைன்னா கழுத்தை பிடிக்கிறது, இப்படி செய்கிறவங்க திமுக காரர்கள். நம்பவே கூடாத, நம்பவே முடியாத கட்சி திமுக. பாஜக நெருங்குகிறதான்லாம் குழப்பிட்டு இருக்காங்க. அதை தெளிவுபடுத்த விதமாக சொல்லிட்டார். ஒழிக்கப்பட வேண்டிய கட்சிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. நம்மளாம் சொல்ல வேண்டாம், வந்த புதுசுலேயே 1967 வந்த போதே, அப்போ அண்ணாதுரை மாதிரி ஒரு சில பேர்லாம் இருந்தபோது கூட கருணாநிதி அப்பா பெருசாக தலையெடுக்காத நிலையிலையும் கூட இவர் பக்தவச்சலம் முன்னாள் முதல்வர் சொன்னார், தமிழகத்தில் கிருமி, விஷக்கிருமி பரவி விட்டதுன்னாரு. இதுதான் விஷக்கிருமி. இது சரி, இதை இவர் சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க, பக்தவச்சலம் சொன்னதை ஒத்துக்க மாட்டாங்க, காமராஜர் சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க. இவங்களுடைய பயணம் பண்ணின பழக்கருப்பையா தானே சொல்றாரு. இவங்களை பத்தி நல்லா தெரிஞ்ச தமிழறிவு மணியன் சொல்றாரு. அதனால இதை நிச்சயமா ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி ஒழிக்கப்படும். அதுக்கு பாஜக நிச்சயம் முனையும். அவர் மாதிரி அண்ணாமலை மாதிரி இன்னும் 5-6 பேர் இருந்தா போருங்க, ஒழிச்சிடலாம். மண்டலத்துக்கு ஒருத்தர், மேற்கு மண்டலம், கோவை, அந்த கொங்கு மண்டலம், தென் தமிழகம், வட தமிழகத்தில் தானாகவோ இன்னும் சில கட்சிகளை துணை சேர்த்து கொண்டோ, அப்புறம் மத்திய பகுதியான திருச்சி, தஞ்சை தரணி, இதிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்தா நல்ல வேளை. அந்த மாதிரி தான் இப்போ முன்னாடி பேசின மாதிரி மயிலாடுதுறை, எந்த தஞ்சை தரணி நான் டெல்டாக்காரன் என்று இவங்க சொல்கிறாரோ, இவங்க அப்பாவும் சொல்லி பெருமிதப்பட்டு கொண்டிருந்த திருவாரூர் பகுதியிலேருந்தே கலகம் வந்திருக்குங்கிற போது நிச்சயம் நம்பிக்கை அளிக்கிறது. இறைவன் இருக்கிறான், கடவுள் இருக்கான், குமார் கட்டாயமாக பார்த்துக்குவாரு. அது மட்டும் இல்லை, நம்ம கடவுள் மட்டும் செய்வான்டாரு, கடவுளுடைய பக்தர்களாகிய நாமும் வந்து அதை நிறைவேற்றணும். இதுதான் என்னுடைய ஆசை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.